உலக ஜனங்களுக்கெல்லாம் ஒரே கடவுள் அழைக்கப்படுவது இறைவன், அல்லாஹ், தேவன், யெகோவா நம்முள்ள தேவன், தேவனாய் கர்த்தர், ஆண்டவர், கடவுள், தெய்வம். அதுதான் இதைத்தான் கடவுள் மேலே பார்க்கிறது. இங்கே நம்ம நமக்கு நம்ம தெய்வங்கள் குல தெய்வங்கள். எனக்கு ஒரு குலதெய்வம் பார்வதி பரமசிவன், என் மனைவி குலதெய்வம் பொண்ணு நாயனார், நம்ம கற்குல நாயனார், நிறைய குலதெய்வங்களாக இருக்குது. குலதெய்வங்கள் இருக்குது, குலதெய்வங்கள் வேறு. இவர்களுக்கும் பவர் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. நம்ம மதம் தெய்வம் இல்லைன்னு சொல்லல, இவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் உலக ஜனங்களுக்கெல்லாம் ஒரு கடவுள் அவர் தான். இதுதான் என்னோட முடிவு. குலத்தை காக்கிற தெய்வம் குலதெய்வம், உலக ஜனங்களெல்லாம் காக்கிற தெய்வம் அல்லாஹ், இறைவன், ஆண்டவர், தெய்வம். இஸ்லாமியர்கள் வணங்குகிற அல்லாஹ் இறைவன், கிறிஸ்தவ வணங்குகிற தேவனாகிய கர்த்தர், இந்துக்கள் வணங்குகிற தெய்வமே ஆண்டவர் கடவுளே. அதான் இதுதான் முடிவு. இதனால மதச்சண்டை போடாதீங்க. இது எல்லாமே ஒரே கடவுள் தான் பார்க்குறோம். சென்னைக்கு போறதா இருந்தா திருநெல்வேலியிலேருந்து போகிறவங்க ஒரு பாதையில் போவான், ராம்நாடு போகிறவங்க ஒரு பாதையில் போவான், சேலத்துலேருந்து போகிறவங்க ஒரு பாதையில் போவான், கோயம்புத்தூர் போகிறவங்க ஒரு பாதையில் போவான். பல பாதையில் வருவாங்க.